Hi friends, Bakkiyam creational channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம முன்பக்கத்தை வந்து லைனிங் கொடுத்து எப்படி தைக்கிறது, முன்பக்கம் வந்து நம்ம எது மாதிரி தச்சு பெரட்டுறது, அதே மாதிரி முன்பக்கத்துக்கான கழுத்து எப்படி நம்ம பைப்பிங் மாதிரி நம்ம லைனிங்லேயே தைக்கிறது அப்படின்னு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து அதுக்கு முன்பக்கத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன் பாருங்கள். அதே மாதிரி மெயின் கிளாத்தையும் நான் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கேன். அந்த முன் சைடு வந்து நான் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தேன், அதையும் நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மெயின் கிளாத் வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். போட்டு லைனிங் கிளாத்தை எடுத்து போடுறேன் பாருங்கள். கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு கழுத்து பக்கத்தை நம்ம தைக்கிறோம். எப்படி தைக்கிறோன்னு பாருங்கள். லைனிங் மேலே போட்டாச்சு, மெயின் கிளாத் நம்மளை பார்த்து போட்டு அதுக்கு மேலே லைனிங் போட்டாச்சு. இப்போ நம்பர் வந்து ஒரு டாக்கா அடிச்சுக்கிட்டு நம்பரை கிட்ட வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து பெரட்டி தைக்கும்போது தையல் பிரியாமல் இருக்கும். அதுக்காக நம்ம எந்த துணியும் இழுக்க வேண்டியதில்லை. கரெக்டாக தைச்சி அந்த வளைவு வர்ற இடத்துக்கிட்ட கரெக்டாக நம்ம வளைச்சி விட்டு தைச்சிக்கிற வேண்டியது. அப்படி தைச்சோம்னா சூப்பராக கழுத்து நம்மளுக்கு முன்னாடி ரவுண்டு தான். அது மாதிரி நம்ம இப்போ நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் அந்த பிசுறு நூலோடு எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் தச்சு லைனிங் கிளாத்லேயே லைட்டாக கொஞ்சம் பைப்பிங் மாதிரி கொடுத்து நீங்கள் தச்சு போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சின்ன சின்னதாக நம்ம வந்து அர்க்காத் அந்த பெண்டுக்கிட்டெல்லாம் நம்ம அர்க்காத் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா, இப்போ அர்க்காத் பண்ணும்போது பார்த்து பண்ணணும். அந்த தையலுக்கு வெளியில் தான் நம்ம அர்க்காத் பண்ணணும், தவிர தையலுக்கு உள்ளே போயிடுச்சுன்னா கழுத்தில் ஓட்டை விழுந்துடும். அப்படியே பெரட்டிக்க வேண்டியது தான். பெரட்டி பாருங்கள் நான் எப்படி பிடிக்கிறேன்னு பாருங்கள். ஷோல்டர்லேருந்து கழுத்தை எப்படி எடுக்கிறேன் பாருங்கள், முன்பக்க கழுத்தை. இது மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு துணியை நல்லா ஒரு நீ நீவி விட்டுக்கிறணும். சூப்பராக நான் இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி நீங்கள் தச்சு போட்டு பாருங்கள். கழுத்தை வந்து நம்ம தனியாக எம்மிங் பண்ண வேண்டியதும் இல்லை, தனியாக துணி கொடுத்து தச்சு பெரட்டி ரெண்டு தையல் போட வேண்டியதும் இல்லை. அப்படியே நம்ம நல்லா வருன மாதிரி நல்லா ஒரு அந்த அளவு பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு, கால் இன்ச்சுங்கிறத விட இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே நம்ம லைனிங் கிளாத்தை வெளியே இழுத்து விட்டு நல்லா உருட்டி தைக்க வேண்டியது. அப்படி நம்ம சன்னமாக ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு இடையில நிப்பாட்டி நிப்பாட்டி அப்படி தைச்சோம்னா நல்லா அழகாக அந்த பைப்பிங் வரும். இது மாதிரி தச்சு நீங்கள் ப்ளவுஸ் போட்டு பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஒரு டிசைன் கிடச்ச மாதிரியும் இருக்கும். நம்ம கழுத்தும் வந்து பைப்பிங் கழுத்துன்னு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இதை உங்களுக்கு தச்சு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப பொறுமையாக இழுத்து விடாமல் ஓட விடாமல் அப்படியே தெளிவாக தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ உங்களுக்கு தச்சு காட்டுறேன் பாருங்கள். நான் இது மாதிரி ஒரு ஒரு ஃப்ரண்ட் பக்கத்தை தச்சுட்டேன். இப்போ நல்லா நீவி விட்டுக்கிட்டு ஒரு துணியை ஒன்று போல் எடுத்து நீவி விட்டுக்கிட்டு அப்படியே தையல் வந்து இப்போ எல்லா பக்கமும் நம்ம போட்டுக்கிறோம். கை, அப்புறம் ஷோல்டர்லேருந்து கீழே அந்த பட்டி சைடு, முன் பக்கத்துக்கான தையல், அதாவது லைனிங் தையல் தான் ஃபஸ்ட்டு இப்போ போட போகிறோம். நான் ஒன்று போல் நீவி விட்டுக்கிட்டேன். நம்ம அந்த நேராக அந்த எந்தெந்த வாட்டத்துக்கு அந்த கிராஸ் இருக்கோ அப்படி நம்ம வளைச்சி தச்சுக்கிற வேண்டியது. இப்போ நம்ம ஒரு தையலை கொடுத்துடலாமா? இது மாதிரி நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கும் கற்றுக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். லைனிங் ப்ளவுஸ் எனக்கு தைக்க தெரியாது, லைனிங்கில் கழுத்து இது மாதிரி நம்மளுக்கு பைப்பிங் கொடுத்து வைக்க தெரியாது அப்படின்னே நீங்கள் ஒரு பொழுதும் நினச்சி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதே மாதிரி தான் தச்சு தைக்கணும்னு நினைப்பீங்க. நம்ம அது மாதிரி கஸ்டமருக்கும் வந்து அவங்க எனக்கு பைப்பிங் வந்து கொஞ்சம் டிசைனாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்து கழுத்து பக்கம் வந்து பைப்பிங்கை வச்சுட்டு ஒரு தையல் கொடுத்துக்கிட்டேன். இப்போ கீழே அந்த கிராஸ் பட்டி பக்கம் தையல் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். கீழே சமமாக துணி வரலன்னுலாம் நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம கரெக்டாக அளவுகள் எடுத்திருக்கோம். தச்சுக்கிட்டு கொஞ்சம் முன்பின் வர்றதை நம்ம வந்து சரி பண்ணிக்க வேண்டியதான். சரி பண்ணி வெட்டி எடுத்துக்கிற வேண்டியதுதான். பாபின் நூல் தீர்ந்து போச்சு. பாபின் சுற்றி போட்டுக்கிட்டு தைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நான் வந்து பாபின் சுற்ற போகிறேன். பாபின் சுற்றி போட்டாச்சு. இப்போ தச்சுக்கிறோமா? ஏன்னா பாபின் சுற்றும் போதும் நல்லா இல்லை, இந்த நம்ம பாபினை வந்து து நூலை லூஸாக கொடுத்துக்கிட்டு த பாபின் சுற்றிக்க வேண்டியது. நம்மளுக்கு தேவைப்படுற அளவு ஒரு பாபின் அளவு சுற்றிக்கலாம். லைனிங் கொடுத்து தைக்கணும்ல. மறுபடியும் கை பக்கத்துக்கு ஷோல்டர்லேருந்து தைச்சிக்கிறேன். என்ன துணி எக்ஸ்ட்ரா இருக்குது, மெயின் கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? நோ ப்ராப்ளம், அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம அதெல்லாம் கழித்து எடுத்துட வேண்டியது. இப்போ நான் தைச்சிக்கிட்டேன் பாருங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் நம்ம வெட்டி எடுத்துக்கிடுவோம். இதெல்லாம் எடுத்துட்டு டாட் போடுறது எப்படி, ப்ளவுஸாக எப்படி இதை உருவாக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஷோல்டர் பக்கமும் இப்போ ஒரு தையலை போட்டுக்கிறோம். ஆல்ரெடி நம்ம ஷோல்ட்ரு வந்து கை மூட்டும் போது ஷோல்டர் தையல் போட்டுக்கிட்டு தான் நான் கை வந்து ஜாயின் பண்ணுவேன். அதனால் இதில் ஒரு தையல் நம்ம லைனிங்க்காக ஒரு தையல் போட்டுக்கிறோம். இப்போ நம்மளுக்கு ஒரு பக்கம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் நம்ம எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வந்து நம்ம வெட்டி எடுத்துக்கிற வேண்டியது. இப்போ ஒரு பக்கம் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அடிக்கடி ஒவ்வொரு பதிவுலையுமே சொல்லுவேன், பெண்களாகிய நமக்கு ஒரு கைத்தொழில் இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவேன். இப்போ மெயினாக இந்த ப்ளவுஸில் வந்து இந்த இன்னொரு லைனிங் எப்படி நம்ம கொடுக்கறது அப்படிங்கிறத, இன்னொரு கப்பு எந்த மாதிரி கொடுக்கறது அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நான் வந்து கழுத்து சமமாக இருக்கா, ஃப்ரண்ட்டு கழுத்து ரெண்டும் சமமாக இருக்கணும். தச்சு பெரட்டும் போது இந்த கழுத்து வரணும். ஏன்னா நம்ம மாற்றி போட்டு தைச்சிட்டோம்னா மா பக்கம் மாறி போகும். கழுத்து பக்கம் கை பக்கமாக போயிடும், கை பக்கம் கழுத்து பக்கமாக போயிடும். அதனால் இது மாதிரி தான் போட்டு தைக்கணும். இது வந்து நல்லா தெளிவாக இந்த இடத்துல வரும்போது நல்லா வீடியோ இன்னொரு தடவை கூட நீங்கள் இழுத்து விட்டு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு இப்போ நான் பெரட்டி வச்சு காட்டுறேன் பாருங்கள். பெரட்டி நல்லா ஒரு நீவு நீவு விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கணும். பைப்பிங் கொடுக்கும்போதும் நம்ம எந்த துணியும் இழுக்கக்கூடாது. இப்போ நம்ம அந்த கிளாத்தில் கொடுக்கும்போது ஷோல்டர்லேருந்து கீழ்வழி ஆளை இறக்கி நம்ம அந்த பைப்பிங் கொடுத்தோம். இப்போ இந்த பக்கம் கொடுக்கும்போது நம்ம கையிலேருந்து, அதாவது ஆம்கோல் பக்கம் இருக்குது, அது எப்படி சொல்கிறது, நம்ம பட்டன் பட்டி காஜாப்பட்டி பக்கம் வருது இல்லையா, அந்த கழுத்துலேருந்து கீழ்ப்பகுதியிலேருந்து மேல் பாகமாக ஷோல்டர்கிட்ட தைச்சிட்டு போகிறோம். இப்போ நல்லா நம்ம உருட்டி விட்டுக்கிட்டோம். சூப்பராக நம்மளுக்கு லைனிங் துணியிலேயே க பைப்பிங் எப்படி வைக்கிறதுங்கிறத ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் தச்சிட்டேன். இப்போ நல்லா நம்ம ஃபுல் தையலும் எல்லா பக்கமும் போட்டுக்கிட்டு பிசுறு நூலை மட்டும்தான் நம்ம வெட்டிக்கிறணும். இது மாதிரி தச்சு பழகுறவங்க ரொம்பவே ஈஸியாக நம்ம சேனல் வீடியோவை பார்த்து வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு ஈஸியாக கற்றுக்குங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் இருக்குது. இது நான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் தெளிவாக கற்றுக்கலாம். ஒரு வாரத்தில் ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம மெமரியை வந்து நம்ம ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வீடியோவை பார்த்தாலே ரொம்பவே ஈஸியாக நம்ம கற்றுக்கலாம்.
நீ இப்படிதான் சின்ன இருக்கிற பொறுமை அவங்களுக்கு இல்ல.
அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கத்துடன் இந்த வீடியோ நான் போடுறேன். வீடியோவை கட் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பக்கத்துக்கு ரெண்டு டாட்டுமே நம்ம தச்சுக்கிட்டோம். தச்சாச்சு. இந்த மீதம் இருக்க எக்ஸ்ட்ரா கிளாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எடுத்து பாருங்கள், நம்மளுக்கு உயரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டும் ஒரே அளவாக இருக்கணும். அது மாதிரி நம்ம தைக்கும்போதே கரெக்டான அளவுகளில் தைச்சிக்கிறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பைப்பிங் கொடுத்துட்டோம். கழுத்து பைப்பிங் கொடுத்தாச்சு. இதோட பின்பக்க அளவையும் உங்களுக்கு எப்படி தைக்கிறதுன்னு சொல்கிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.